ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த வீடியோல லெசன் த்ரீ பத்தி பார்க்க போறோம். அதாவது நம்ம ஏற்கனவே lesson one and lesson two பார்த்தாச்சு. லெசன் ஒன்ல ஃபைவ் ஸ்டெப்ஸும் லெசன் டூல சிக்ஸ் ஸ்டெப்ஸும் நான் சொல்லி கொடுத்துருக்கிறேன். இப்போ இந்த லெசன் த்ரீல பாத்தீங்கன்னாக்கா ஒரு பிகினர் எப்படி வண்டியை கிளச் கண்ட்ரோல் பண்ணி, அதாவது கிளச் பெடல்ல பைட்டிங் பாயிண்ட்டை கொண்டு வந்து ஆக்சிலேட்டர் கொடுக்காமலேயே இனிஷியல் பிக்கப்பை எடுக்க வைக்கிறது பத்தி நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஆனா வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணி மேலே இருக்கிற ஆளுங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த ஆளுங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற வீடியோ நோட்டிபிகேஷன் உங்களை வந்து அடையும். Okay friends, welcome back to our channel Auto Tech. So okay friends, இப்போ நம்ம பார்த்தீங்கன்னாக்கா டிரைவர் சீட்ல உட்காந்துருக்கிறோம். Lesson one and lesson two video பாருங்க. அந்த வீடியோல ஸ்டெப் பை ஸ்டெப் எப்படி நம்ம டிரைவர் சீட்ல உட்காரதுக்கு முன்னாடி, டிரைவர் சீட்ல உட்கார்ந்ததுக்கு பிறகு என்னென்ன வழிமுறைகளை நம்ம ஃபாலோ பண்ணணும்னு அந்த லெசன் ஒன் லெசன் டூ வீடியோல சொல்லி கொடுத்துருக்கிறேன். அதை வாட்ச் பண்ணிட்டு வாங்க. இப்போ இந்த லெசன் த்ரீல பாத்தீங்கன்னாக்கா நம்ம கிளச் பெடல்ல பைட்டிங் பாயிண்ட் கொண்டு வந்து வண்டியை இனிஷியல் பிக்கப்பை எடுக்க வைக்க போறோம். சரிங்களா? சரி, ஓகே. அதுக்கு முன்னாடி நான் லெசன் டூ வீடியோல சொன்னதுதான், ஷூவோ ஸ்லிப்பர்ஸோ நீங்க போட்டுட்டு இருந்தால் அதை ரிமூவ் பண்ணிடுங்க. நான் என்னுடைய ஷூ கழட்டிட்டு பக்கத்து சீட்ல வச்சிருக்கிறேன், கோ பேசஞ்சர் இடத்துல வச்சிருக்கிறேன். ஓகேங்களா? வெறுங்காலால தான் நீங்க வண்டியை ஓட்ட பழகணும் ஸ்டார்டிங்ல ஸ்டார்டிங்ல சொல்றேன். இப்போ இன்ஜின் ஸ்டார்ட் பண்றது எப்படி அப்படின்னு நான் லெசன் டூ வீடியோல சொல்லி கொடுத்துருக்கிறேன். இப்போ கியர் பாத்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் கியர்ல இருக்கு. நீங்க ஒரு பிகினர்ங்கிறதுனால நீங்க ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும், கிளச் பெடலை ஃபுல்லா பிரஸ் பண்ணிக்கோங்க. கிளச் பெடலை ஃபுல்லா பிரஸ் பண்ணிட்டு கியரை நியூட்ரலுக்கு கொண்டு வந்துருங்க. கியர் நியூட்ரல் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. கியரை நியூட்ரல் கொண்டு வந்து தான் நீங்க வண்டியை ஸ்டார்ட் பண்ணணும். ஏன்னா நீங்க ஒரு பிகினருங்கிறதுனால நம்ம கியர்ல போட்டு ஸ்டார்ட் பண்ணா ஒரு சில நேரத்துல நீங்க கியர்ல இருக்கிறதுலே மறந்துட்டு கிளச் பெடல்ல இருந்து கால் எடுத்துருவீங்க. அப்படி எடுத்தீங்கன்னாக்கா ஒண்ணு பதட்டத்துல நீங்க பிரேக்குக்கு பதிலாக ஆக்சிலேட்டர் கொடுத்து வண்டி ஃபார்வர்ட்ல சீக்கிரம் மூவ் ஆயிடும், இல்லைனாக்கா car ஜம்ப் ஆகும். ஸோ அந்த ட்ராஜடி வேண்டாம் அப்படிங்கிறதுனால நீங்க ஃபர்ஸ்ட் நியூட்ரல் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க இன்ஜினை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி. சரி, ஓகே. இப்போ வண்டி நியூட்ரல் இருக்கு. இப்போ அடுத்தது என்ன பண்ணணும், பிரேக் பிரஸ் பண்ணி நம்ம பட்டனை பிரஸ் பண்ணாலே போதும், இன்ஜின் ஸ்டார்ட் ஆயிடும். ஸோ நீங்க ஒரு பிகினருங்கிறதுனால எப்பவுமே பிரேக் பிளஸ் கிளச் ரெண்டுமே பிரஸ் பண்ணிக்கோங்க, ஒரு சேஃப்டிக்காக தான். அகைன் ஒரு வாட்டி நீங்க கியர் நியூட்ரல் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ பட்டனை பிரஸ் பண்றேன், இன்ஜின் ஸ்டார்ட் ஆயிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்க இன்ஜினை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி கியரை நியூட்ரல்ல போட்டுட்டு தான் ஸ்டார்ட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் நியூட்ரல்ல இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. எக்ஸ்பீரியன்ஸ் டிரைவர்னாக்கா கியர்ல இருக்கும் பொழுதே ஸ்டார்ட் பண்ணி அப்படியே மூவ் பண்ணி கொண்டு போயிடுவாங்க. நீங்க பிகினருங்கிறதுனால எந்த ஒரு ட்ராஜடியும் நடக்கக்கூடாதுங்கிறதுனால நீங்க ஃபர்ஸ்ட் கியரை நியூட்ரல்ல போடுங்க. நியூட்ரல்ல போட்ட பிறகு இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணுங்க. சரிங்களா? சரி, ஓகே. இப்போ கியர் நியூட்ரல்ல இருக்கு. நான் கிளச் பெடல் பிரேக் எல்லாம் எடுத்துட்டேன் பாருங்க. கியர் நியூட்ரல்ல இருக்கிறதுனால வண்டி மூவ் ஆகல, ஆனா இன்ஜின் ஆன்ல தான் இருக்கு. இப்போ அடுத்தது என்ன பண்ணணும்னு நான் சொல்லி கொடுத்துருக்கிறேன், ஹேண்ட் பிரேக்கே எடுக்கணும். ஹேண்ட் பிரேக் எடுக்கிறதுக்கு முன்னாடி நீங்க பிரேக்கை பிரஸ் பண்ணணும். ஏன்னா வண்டி ஹேண்ட் பிரேக்ல தான் நின்றுட்டு இருக்கு. ஹேண்ட் பிரேக்கை ரிமூவ் பண்ணா வண்டி மூவ் ஆகும். ஸோ ஹேண்ட் பிரேக்கை நான் எடுத்து விட்டுட்டேன், அவ்வளோதான். ஆனால் பிரேக்கை நான் ப்ரெஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். ஓகே, வண்டி நகராமல் இருக்கிறதுக்கு. ஓகேங்களா? ஹேண்ட் பிரேக்கை ரிமூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி பிரேக்கை ப்ரெஸ் பண்ணணும். இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணதுக்கு பிறகு தான் நீங்கள் ஹேண்ட் பிரேக்கை எடுக்கணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் பிரேக்கில் கால் வச்சுட்டு இருக்கணும். ஓகே, இப்போ அடுத்தது கிளச் பெடல். கிளச் பெடலை ஃபுல்லாக ப்ரெஸ் பண்ணணும். இதுதான் கிளச் பெடல். இந்த கிளச் பெடலை நீங்கள் ஃபுல்லாக ஃபுல்லாக ப்ரெஸ் பண்ணணும். ஃபுல் கிளச்சையும் நீங்கள் ப்ரெஸ் பண்ணணும். ஓகேங்களா? இப்போதைக்கு இந்த லெசன்ல நமக்கு ஆக்சிலேட்டர் தேவைப்படாது. ஆக்சிலேட்டர் பக்கமே நம்ம போகக்கூடாது இப்போ. ஓகேங்களா? கிளச் அண்ட் பிரேக் தான். சரி, ஓகே. இப்போ கியர் நியூட்ரல் இருக்கு. கிளச் பெடலை நான் ஃபுல்லா ப்ரெஸ் பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் கியர் போட்டுட்டேன். ஓகேங்களா? இப்போ பைட்டிங் பாயிண்ட்ல எப்படி நாம வண்டியை மூவ் பண்றது பத்தி பார்ப்போம். நான் பிரேக்ல இருந்து கால் எடுக்கிறேன். வண்டி மூவ் ஆகுதா இல்லையா, ஒரே இடத்துல நிக்குதான்னு பாக்குறேன். வண்டி மூவ் ஆகுது பாருங்க. இந்த தரையை பாருங்க. இந்த தரையை நான் பிரேக்ல இருந்து மட்டும் கால் எடுக்கிறேன். வண்டி முன்னாடி மூவ் ஆகுது. ஏன்னா வண்டி லைட்டா மேட்ல நிக்குது. இப்போ மூவ் ஆகுறது நின்றுடுச்சு, அசைவில்லை. ஓகேங்களா? இப்போ நான் பிரேக்ல இருந்து கால் எடுத்துட்டேன். ஆனா வண்டி மூவ் ஆகல. ஏன்னா சமதளத்துல இப்போ வண்டி நிக்குது. ஓகே, இப்போ பைட்டிங் பாயிண்ட்ல நம்ம எப்படி வண்டியை மூவ் பண்ண வைக்கிறதுன்னு பாத்துடலாம். இனிஷியல் பிக்கப், இது வந்து இனிஷியல் பிக்கப். ஓகேங்களா? இப்போ நான் வந்து ஆஃப் கிளச் விட போறேன். அதாவது இப்போ ஃபுல் கிளச்சை நான் ப்ரெஸ் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா காலை எடுக்கிறேன் ஸ்லோவா. இப்போ நீங்க இப்படி ப்ரெஸ் பண்ணியிருப்பீங்க, ஸ்லோவா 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 கால் எடுக்கணும். கிளச்சில் இருந்து எவ்வளோ பொறுமையா என்னால் கால் எடுக்க முடியுமோ அவ்வளோ பொறுமையா கால் எடுக்கிறேன். வண்டி இன்னும் நவரல பாருங்க, வண்டி நகருது, வண்டி நகருது. இப்போ பாருங்க, வண்டி நகர்ந்துருச்சு பாத்தீங்களா? சரி, இப்போ நான் ஜூம்ல காட்டுறேன். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வண்டி ஒரு இடத்துல நின்றுட்டு இருக்கு. நான் ஹேண்ட் பிரேக்கும் போடலை பாருங்க, ஹேண்ட் பிரேக் சைன் காட்டல. ஹேண்ட் பிரேக்கு நான் கீழே விட்டுருக்கேன். அதாவது இது ஹேண்ட் பிரேக்ல இருக்க வண்டி, ஹேண்ட் பிரேக்கை ஆஃப் பண்ணிட்டேன். ஓகேங்களா? ஹேண்ட் பிரேக்கை எடுத்து விட்டுட்டேன். வண்டி ஒரே இடத்துல நிற்கிது, பிரேக் போடலை. அப்போனாக்கா வண்டி சமதளத்துல நிற்கிது, மேட்டான ஏரியால நிற்கல. ஓகேங்களா? இப்போ ஆஃப் கிளச்சை நான் விட போறேன் பாருங்க. இது வந்து ஃபுல் கிளச், நம்ம ப்ரெஸ் பண்ணியிருக்கிறது ஃபுல் கிளச்சு. எவ்வளோக்கு எவ்வளோ பொறுமையா உங்களால காலை எடுக்க முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ பொறுமையா நீங்க காலை எடுங்க. காலை எடுத்தீங்கன்னாக்கா வண்டி நவுறுது. ஓகேங்களா? நகரும். ஸோ இதுக்கு பேர் தான் இனிஷியல் பிக்கப் அப்படின்னு சொல்லுவாங்க, பைட்டிங் பாயிண்ட். இப்போ நான் ஃபுல்லாக கிளச் பண்றேன். இது வந்து ஃபுல் கிளச்சு. இதுலேருந்து பாதி ரிலீஸ் பண்ணால் ஆஃப் கிளச்சு, பாதி ரிலீஸ் பண்ணால் ஆஃப் கிளச். பாருங்க, வண்டி நவருது பார்த்தீங்களா?
நீங்க அப்படியே கிளச்சில இருந்து ஃபுல் காலையும் எடுத்துட்டீங்க அப்படின்னாக்கா அதுக்கு பேர் என்ன, க்ரீப் மோடுன்னு அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அந்த க்ரீப் மோடு பத்தி நம்ம பார்ப்போம். ஸோ இதை நீங்க ஃபர்ஸ்ட் நல்லா ப்ராக்டிஸ் எடுங்க. இப்போ நான் ரிவர்ஸ் கியர் போட்டிருக்கேன், ரிவர்ஸ் கியர் போட்டிருக்கேன். ரிவர்ஸுக்கும் அதே கான்செப்ட் தான், ஆஃப் கிளச். இப்போ நான் பிரேக்ல இருந்து காலை எடுத்துட்டேன். ரிவர்ஸுக்கும் ஆஃப் கிளச் விட்டீங்கன்னாக்கா வண்டி ரிவர்ஸ் போகும். ஃபார்வர்டுக்கும் ரிவர்ஸுக்கும் சேம் கான்செப்ட் தான். பைட்டிங் பாயிண்ட்ல கொண்டு வரணும். அதாவது ஆஃப் கிளச் விட்டீங்கன்னாக்கா வண்டி பைட்டிங் பாயிண்ட்டுக்கு வரும். பைட்டிங் பாயிண்ட்னா என்ன, வண்டி மூவ் ஆகும், அவ்வளவுதான். இப்போ ஃபுல் கிளச்சை ப்ரெஸ் பண்ணி பிரேக்கை அழுத்திக்கலாம். நீங்க ஆஃப் கிளச்லேயே இருக்கும் பொழுதே பிரேக்கை ப்ரெஸ் பண்ண என்ன ஆகும், வண்டி ஆஃப் ஆயிடும். ஸோ பிரேக்கை ப்ரெஸ் பண்றதுக்கு முன்னாடி ஸ்லோ மூமெண்ட்ல இருக்கும்போது வண்டியை ஃபர்ஸ்ட் கிளச்சு, அதுக்கப்புறம் பிரேக்கு. ஓகேங்களா? ஸ்லோ மூமெண்ட்ல சொல்றேன். ஸோ இதுக்கு பேர் தான் பைட்டிங் பாயிண்ட்னு சொல்லுவாங்க. நீங்க இதை நல்லா ப்ராக்டிஸ் எடுங்க. ப்ராக்டிஸ் எடுத்தீங்கன்னாக்கா வந்துடும். இப்போ ரிவர்ஸ் கியர்ல இருக்க வண்டி பிரேக்ல இருந்து கால் எடுத்துட்டேன், வண்டி நவரில். இப்போ ஆஃப் கிளச் ரிலீஸ் பண்றேன், வண்டி மூவ் ஆகுது. பொறுமையா ரிலீஸ் பண்ணுங்க, வண்டி மூவ் ஆகும். பொறுமையா நீங்க சட்டுன்னு கால் எடுத்தீங்கன்னாக்கா வண்டி எப்படி, இந்த வண்டி இப்படி வேகமா போகும். ரொம்ப அதிகமா கால் எடுத்துட்டீங்கன்னாக்கா. ஸோ நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ பொறுமையா கிளச்சை ரிலீஸ் பண்றோமோ அந்த அளவுக்கு வண்டி வேகமா போகும். அதாவது அந்த அளவுக்கு வண்டியோடைய இன்ஜின் ரெஸ்பான்ஸ் பண்ணணும்னு நான் சொல்றேன். சரிங்களா? இப்போ ரிவர்ஸ் கியர் போட்டிருக்கேன், கிளச் கண்ட்ரோல் தான், வண்டி ரிவர்ஸ்ல போகுது. இதுல நல்லா ஒரு மெத்தடை புரிஞ்சுக்கோங்க. நீங்க வந்து ஸ்லோவா ரிலீஸ் பண்ணாதான், அதாவது இப்போ வண்டி ஒரு கட்டத்துக்கு மேல நகர ஆரம்பிக்கும். இப்படி நகரும் போது அப்படியே கிளச்சை லாக் பண்ணிக்கோங்க. அப்படியே கிளச்சை இதுக்கு மேல ரிலீஸும் பண்ணக்கூடாது, இதுக்கு மேல ப்ரெஸ்ஸும் பண்ணக்கூடாது கிளச் பெடலை. இதுக்கு மேல ரிலீஸ் பண்ணா என்ன ஆகும், இதுக்கு மேல ரிலீஸ் பண்ணா வண்டி வேகமா போக ஆரம்பிக்கும். இதுக்கு மேல ரிலீஸ் பண்ணா வண்டி வேகமா போக ஆரம்பிக்கும். ஸோ பொறுமையா பொறுமையா இருக்கணும். இப்போ வெளியில இருந்து உங்களுக்கு ஒரு வாட்டி காட்டுற டெமோ, அப்படியே அங்கேருந்து எடுங்க. இப்போ ஆஃப் கிளச்சில் தான் வண்டி ரிவர்ஸ்ல போயிட்டு இருக்கு. எவ்வளவு வேகமா போகுது பாத்தீங்களா? ஆக்சிலேட்டர் கொடுக்காமலே வண்டி வேகமா போகுது. இப்போ நான் கிளச்சை பைட்டிங் பாயிண்ட்டுக்கு கொண்டு வந்து வண்டியை மூவ் பண்ண வைக்கிறேன். ஆனா அப்படி மூவ் பண்ண வைக்கும் பொழுது நான் கிளச்சை இன்னும் ரிலீஸ் பண்றேன். அப்போ வண்டி எவ்வளவு வேகமா போகுதுன்னு மட்டும் பாருங்க. இப்போ பைட்டிங் பாயிண்ட்டுக்கு கொண்டு வந்துட்டேன். வண்டி ஸ்லோவா போயிட்டு இருக்குங்களா? இப்போ பாருங்க, ஆக்சிலேட்டர் கொடுக்கல. ஸோ நீங்க கிளச்சை எவ்வளோக்கு எவ்வளோ ரிலீஸ் பண்றீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ வண்டியோடைய இன்ஜின் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணும், அதாவது வேகம் எடுக்கும். ஓகேங்களா? ஒரு கட்டத்துக்கு மேல ரொம்ப வேகமெல்லாம் போகாது, பயப்பட வேண்டாம். ஆனா ஸ்லோவா ரிலீஸ் பண்ணுங்க. வண்டி மூவ் ஆகுறது தெரிஞ்சா அப்படியே அந்த கிளச்சை லாக் பண்ணிக்கோங்க. லாக் பண்றது மீன்ஸ் அதுக்கு மேல மேலேயும் எடுக்காதீங்க, கிளச்சையும் அமுக்காதீங்க. ஸோ இதுக்கு பேர் தான் இனிஷியல் பிக்கப். அதாவது ஸ்டார்டிங் வண்டி இன்ஜின் ஆன் பண்ண உடனே இனிஷியல் பிக்கப், வண்டியை மூவ் பண்ண வைக்கிறது பைட்டிங் பாயிண்ட்ல கொண்டு வந்து, அதுக்கப்புறம் நீங்க ஆக்சிலேட்டர் கொடுத்து அதுக்கப்புறம் செகண்ட் கியர் தேர்ட் கியர் இந்த மாதிரி போட்டுன்னு போகணும். ஓகே, சரி, ஓகே. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்.
இப்போ ரிவர்ஸில் பாருங்க, ஆக்சிலேட்டர் கொடுக்காமலே வண்டி எவ்வளோ வேகமாக போகுதுன்னு. ஆக்சிலேட்டரே தரல, ஆனால் வண்டி எவ்வளோ வேகமாக போகுது பாருங்க. பிரேக் போடுறேன், பாத்தீங்களா? ஆக்சிலேட்டர் கொடுக்காமலே வண்டி இம்மா வேகமாக போகுது. ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இதை நீங்கள் கற்றுக்கும் பொழுது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸான ஆளை பக்கத்தில் உட்கார வச்சுக்கிட்டு நீங்கள் கற்றுக்கணும். நீங்களா தனியாக கற்றுக்க கூடாது. ஒரு எம்டி கிரவுண்டில் கிளச் கண்ட்ரோலை எப்படி கற்றுக்கிறதுன்னு நீங்கள் கற்றுக்கணும், சரிங்களா? தனியாக கற்றுக்காதீங்க, எக்ஸ்பீரியன்ஸான ஆளை பக்கத்தில் உட்கார வச்சுக்கிட்டு நீங்கள் ட்ரைனிங் எடுத்துக்கோங்க. Biting point. So இதுதான் initial pickup. Hand brake down, first gear. என் கால் இங்கே வச்சிருக்கிறேன், ஆக்சிலேட்டர் கொடுக்கல, வண்டி அது பாட்டுன்னு போகுது. ஏன்னா ஆஃப் கிளச் கண்ட்ரோல். இப்போ நான் கிளச்சை ஃபுல்லாக ப்ரெஸ் பண்ணிட்டேன், வண்டி நிற்கணும். ஆனால் அந்த மூமெண்ட் மொமெண்டம்ல வண்டி முன்னாடி ஃபார்வர்ட்ல போயிட்டே இருக்கு. இப்போ நான் பிரேக் ப்ரெஸ் பண்றேன், ஓகேங்களா? பாத்தீங்களா? So simple. So okay friends, இப்போ நீங்க வீடியோ பார்த்துருப்பீங்க ஆஃப் கிளச் கண்ட்ரோல் எப்படி பண்றதுன்னு. அதாவது இந்த லெசன் த்ரீல நம்ம பார்த்தது பைட்டிங் பாயிண்ட் மட்டும்தான், அதாவது கிளச் கண்ட்ரோல் மட்டும்தான். இனிஷியல் பிக்கப்பை எப்படி ஒரு பிகினர் எடுக்கணும் பத்தி இந்த வீடியோ, ஓகேங்களா? இந்த மாதிரி நீங்க கத்துக்கும் பொழுது ஒரு எம்டி கிரவுண்ட்ல கத்துக்கோங்க. பிளஸ் அது போக நீங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஆளு பக்கத்துல உட்கார வச்சு நீங்க லேர்ன் பண்ணிக்கிறது உங்களுக்கும் சேஃப்டி, வண்டிக்கும் சேஃப்டி, மற்றவங்களுக்கும் சேஃப்டி. ஓகே, சரி, ஓகே. நீங்க ஆஃப் கிளச் விடும் பொழுது வண்டி வேகம் எடுத்தா கிளச்சை ஃபுல்லா பிரஸ் பண்ணி பிரேக் கொடுத்துக்கோங்க. எக்காரணத்துக்கு கொண்டும் நீங்க ஆக்சிலேட்டர் பெடல் மேல காலையே வைக்க கூடாது. இதை நீங்க கத்துக்கும் பொழுது, ஓகேங்களா? இப்போ பாத்தீங்கன்னாக்கா நான் ஏற்கனவே லெசன் ஒன் லெசன் டூல சொல்லியிருக்கிறேன், என் தம்பி வந்து ஒரு பிகினர், எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. ஸோ இப்போ நான் சொல்லி கொடுத்த மெத்தடை அவன் கரெக்டாக ஃபாலோ பண்றானான்னு நான் இப்போ செக் பண்ண போறேன். ஏன் செக் பண்றேன் அப்படின்னாக்கா அவன் பிகினருங்கிறதுனால இப்போ நான் சொல்லி கொடுத்தது அவன் நேர்ல பார்த்துருக்கான், நீங்க வீடியோல பார்த்துருக்கிறீங்க. அவன் கரெக்டா நான் சொன்ன மெத்தடை அப்ளை பண்றானா அப்படின்னு நான் செக் பண்ண போறேன். அவன் கரெக்டா பண்ணிட்டானாக்கா நீங்களும் கரெக்டா பண்ணிடுவீங்கன்னு அர்த்தம். எனக்கு நம்பிக்கை இருக்கு, ஓகேங்களா?
ஸோ இப்போ வந்து எங்கள் அண்ணன் சொல்லி கொடுத்த மாதிரியே நான் வந்து இப்போ அந்த கிளச்சை வந்து பைட்டிங் பாயிண்ட்ல கரெக்டாக பிடிச்சி வண்டியை வந்து இனிஷியல் பிக்கப் வந்து எடுக்க போகிறேன். ஃப்ரண்ட்ல வந்து நம்மளுக்கு வந்து இடம் இல்லை, அப்சக்கல் இருக்கிறதுனால நம்ம வந்து இப்போ ரிவர்ஸில் போக போகிறோம்.
இடம் இல்லை.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பிரேக்கையும் கிளச்சையும் பிடிச்சி கீரில் இருக்கா பார்க்குறேன், கீரில் இருக்குது. நியூட்ரலில் கொண்டு வந்துட்டு ஹேண்ட் பிரேக்கை ரிலீஸ் பண்ணி சாரி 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 இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணிட்டு
ஏய், இன்ஜின் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி ஹேண்ட் பிரேக் ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி பிரேக் பெடல்ல இருந்து கால் எடு, மறுபடியும் அமுக்கு அமுக்கு, ஆ ப்ரெஸ் பண்ணு.
கீயே கொடுக்காம இன்ஜினை ஸ்டார்ட் பண்ண சொல்கிறேன்னா இன்ஜின் இங்கே ஸ்டார்ட் ஆகும். ஆ ஓகேங்களா?
சரி, ஓகே.
இப்போ இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போ நான் ஹேண்ட் பிரேக் ரிலீஸ் பண்ணுறேன். ஹேண்ட் பிரேக் ரிலீஸ் பண்ணிட்டேன். ஸோ இப்போ நான் வந்து ரிவர்ஸில் போகணும். இப்போ வந்து ரிவர்ஸ் கியர் போட்டிருக்கேன். ஸோ பிரேக்லேருந்து கால் எடுத்துட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து கிளச்சை ரிலீஸ் பண்ணுறேன். ஏன்னா எது எனக்கு எது பைட்டிங் பாயிண்ட்னு கரெக்டாக தெரியாது. இப்போ இது பைட்டிங் பாயிண்ட். நான் இதே இதே ஸ்பீ இதே மூமெண்ட்டில் நான் வந்து பைட்டிங் பாயிண்ட் பிடிச்சிட்டேன். இப்போ இப்போ வண்டி பின்னாடி போயிட்டுருக்கு மெதுவாக. அவ்வளோதான். நான் ஃபுல் கிளச்லாம் விடவே இல்லை. நான் இன்னும் ஃபுல் கிளச்சை விட்டேன்னா இன்னும் ஸ்பீடாக போகும். ஸோ அதனால ஃபுல் கிளச்சை நான் விடவே இல்லை. ஸோ பின்னாடி பார்க்குறேன், பின்னாடி ஏதாவது ஆப்ஜெக்ட் இருக்கா, ஏதாவது அப்டக்கல் இருக்கான்னு பார்க்குறேன். இல்லை, அப்படி எதுவும் இல்லை. ஸோ ஓகே, இப்போ பிரேக் அப்ளை பண்ணுறேன். அதான் முடிஞ்சு. ஸோ இதே வந்து இப்போ ஃப்ரண்ட் கியர் போடுறேன். இப்போ ஃப்ரண்ட் கியர் போட்டு அதே மாதிரி நான் பிரேக்லேருந்து கால் எடுறேன். கால் எடுத்தால் முன்னாடி போகுது. அப்போது முன்னாடி slope, சாரி ஐ மீன் டவுனில் இருக்குது. இப்போ நான் அதுக்கேற்ற மாதிரி பைட்டிங் பாயிண்ட் கண்டுபிடிக்கிறேன். நான் வந்துருச்சு பைட்டிங் பாயிண்ட் இது. ஓகே, இப்போ இதிலே நான் வந்து வண்டியை மூவ் பண்ண போகிறேன்.
அவ்வளோதான். ஸோ எனக்கு இப்போ வந்து கரெக்டாக இது தெரிஞ்சிச்சு எது பைட்டிங் பாயிண்ட்டு. நான் ஃபுல் கிளச் விடலை. ஸோ அண்ணன் சொன்ன மாதிரி நான் ஃபுல் கிளச் விட்டேன்னா இன்னும் ஸ்பீடாக போகும். அவ்வளோதான், பிரேக் ஸோ அவ்வளோதான். இப்போ வந்து எனக்கு தெரிஞ்சிருச்சு ஈஸியாக எது பைட்டிங் பாயிண்ட்டு, எது வந்து எப்படி வந்து இனிஷியல் பிக்கப் வந்து கொடுக்குறது ஃபர்ஸ்ட் கியர் கொடுத்து அப்படின்ட்டு. ஸோ இதே மாதிரி நீங்களும் பண்ணீங்கன்னா கரெக்டாக கரெக்டாக உங்களுக்கு வந்து பைட்டிங் பாயிண்ட் எதுன்னு வந்து தெரிய வரும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் இந்த லெசன் த்ரீ வீடியோவை நல்லா உன்னிப்பாக பார்த்துருப்பீங்கன்னு நான் நம்புறேன். ஒன்றும் இல்லை, சிம்பிளான கான்செப்ட். ஆஃப் கிளச் கண்ட்ரோலை நம்ம எப்படி பண்ணுறது பற்றி இந்த வீடியோவில் இருக்கு. அவ்வளோதான். ஆக்சிலேட்டர் கொடுக்க தேவையில்லை. வண்டியை இனிஷியல் பிக்கப்பை எடுக்க வைக்கிறதுக்கு கிளச்சில் இருந்து பைட்டிங் பாயிண்ட்டை கண்டுபிடிக்கணும். அதாவது ஃபுல் கிளச்சில் இருந்து ஆஃப் கிளச்சுக்கு கொண்டு வாங்க. பைட்டிங் பாயிண்ட்டை கண்டுபிடிச்ச உடனே அதுக்கு மேலேயும் கிளச்சை ரிலீஸ் பண்ணக்கூடாது, அதுக்கு அப்புறமும் கிளச்சை உள்ள ப்ரெஸ் பண்ணவும் கூடாது. அப்படியே பைட்டிங் பாயிண்ட்ல வச்சிருங்க. வண்டி நகர ஆரம்பிக்கும். நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு கிளச்சை ரிலீஸ் பண்றீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ வண்டி வேகம் எடுக்கும். ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல அந்த வேகம் வந்து லாக் ஆயிடும். அந்த அளவுக்கு வேகமெல்லாம் போகாது. பட் இருந்தாலும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆன ஆளை பக்கத்துல உட்கார வச்சுக்கிட்டு நீங்க லேர்ன் பண்ணிக்கிறது ரொம்ப சேஃப்டின்னு நான் சொல்லுவேன். சரிங்களா? சரி, ஓகே. இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புறேன். நம்ம மீண்டும் அடுத்த ஒரு புதிய வீடியோல சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Auto Tech.